இப்போ வந்து நாங்கள் Hogenakkal ல ஓரமாக உட்காந்துருக்கோம். பாருங்க, உள்ளே வந்தோடனே நிறைய மீன் கடைகள் இருக்கு.
அது புரியல, அது அப்படியே உங்களுக்கு மட்டும் சேஃப்டியா வேணும். நாங்க விழுந்தா பரவாயில்ல தண்ணிக்குள்ள.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
இங்க பாருங்க, ஐயோ பயமா இருக்கு. ஈரமா அது பின்னாடி பேண்ட்.
டேய் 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 டேய்,
ஃபர்ஸ்ட் டைம் வந்து பர்சன்ல வரேன்.
எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
ப்ரோ, மசாஜ் லேடிஸா ஜென்ஸ் பண்றாங்களா?
ஒரு போட்டுக்கு 2500 கேட்டாங்க ப்ரோ. ஆமா, ரெண்டு போட்டுக்கு 5000 வந்துச்சு.
பஸ் கூட காசு இல்ல.
இந்த கொடுமையெல்லாம் தாண்டி நான் கடைசியா ஹீரோ வந்து சேர்க்கிற வரைக்கும் நீங்க தான் எனக்கு துணையா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கே விபூதி அடிக்கலாம் பார்த்தல நீ.
நான் இவ்வளோ க்ளோஸாக வந்து ஒரு முதலைய பார்த்ததே இல்லை. அம்மாடியோ, எவ்வளோ பெருசு. இந்த ஒரு லெமன் டீ குடிச்சிட்டு எங்க இருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா Hogenakkal போயிட்டு இருக்கோம். காலையில கிளம்பலான்னு பிளானு. மணி இப்போ வந்து 7:23. நம்ம நண்பர் வந்து
சாமி சாமி பொறுமை பொறுமை
இங்க வாங்க.
பெட்டிக்குள்ள போன பாய் இங்கு வந்துட்டேன்.
நம்ம நண்பர் பூபாலன் காலையில 3 மணிக்கு எழுப்பி விட்டாப்ல. நம்ம தூங்குனதே 1 மணிக்கு தான். இந்த வேலைகளை முடிச்சுட்டு தூங்குறதுக்கு. பூபாலன் கம் கேர் பூபாலன்.
5 மணிக்கு தான் ரெண்டு ஃபேமிலி.
எப்பயுமே நம்ம லேட்டா வரோம். இன்னைக்கு நம்ம சீக்கிரமா வந்துட்டோம்.
அதுக்கு முக்கியமான காரணம் நான் 6 மிஸ்ட் கால் கொடுத்தேன், 7ஆம் மிஸ்ட் கால் தான் ஃபோன் எடுத்தாரு.
நான் சொல்லி தான் சொன்னேன், இந்த மாதிரி தூங்கிட்டேன் வந்து என்னை எப்படியாவது எழுப்பி விட்டுருவோம்.
என் நெத்தில நான் கேன பையனடா எழுதி வச்சிருக்கு.
எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சிட்டு நம்ம ப்ரோ அண்ட் மக்கள் பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து கொஞ்சம் டயர்ட்ல தூங்கிட்டாங்க போல.
இவருக்கு இதான் வேலை.
ஐயோ, கிராஸ்ல ட்ரெஸ் வாங்கினேன். அந்த ட்ரெஸ் வாங்கினது வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இப்போ வந்து Hogenakkal வந்து போயிட்டு இருக்கோம் குளிக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். அது எங்கன்னு தெரியல. அதனால Hogenakkal ரூட் வந்து
Hogenakkal.
டேய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பெண்ணாகரம் போயிட்டு இருக்கோம் இப்ப.
பெண்ணாகரம் இது என்னங்க ப்ரோ ஃபேமஸ் பிரேக்ஃபாஸ்ட்?
ஆப்பம்.
ஆப்பம் 5 ரூபாய்க்கு தராங்களாமா.
ஆப்பம் வித்து
2 ரூபாய்க்கு தராங்க. இப்ப இல்ல, 25 வருஷத்துக்கு முன்னாடி தந்தாங்க. இப்ப வந்து 35 ரூபா 25 ரூபா அந்த கார்ல ரூபா பேசிட்டு இருந்தாங்க.
10 ரூபா 5 ரூபா ஆயிருக்கும். ஒரு நல்ல ஓட்டு வீட்டுக்கு மாதிரி இருக்கும். அதில் உட்காந்து கீழே பாய் போட்டு.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
பட் இப்ப எப்படி இருக்குன்னு தெரியல. போனா
இல்ல, எப்படியும் போறதுக்குள்ள இப்ப முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து பெண்ணாகரம்ல இருக்கோம். பெண்ணாகரம்ல என்னங்க ப்ரோ?
ஆப்பக்கடைங்க ப்ரோ.
ஆப்பக்கடைக்கு ஃபேமஸ் ஆப்பக்கடைன்ட்டு கார்ல வரும்போதெல்லாம் ஒரு 300 டைம் சொல்லிட்டாங்க.
எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
ஆப்பம் பார்க்கவே கலர்ஃபுல்லா இருக்கு. ஆனா இதே ஆப்பம் எங்க வீட்டுக்கிட்டையும் கிடைக்கும்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
நல்லா இருக்கு, ஒரு புதுமையா இருக்கு.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
எங்கேயுமே இந்த மாதிரி கிடைக்காது. கண்டிப்பாக நீங்கள் பெண்ணாகரம் வந்தீங்கன்னா இந்த ஆப்பம் ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கு. ஒரு ஆப்பம் டிஃப்ரெண்ட்டாக. ஆப்பத்தோட கதை
இன்னும் ஆப்பத்துக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. பெண்ணார் வந்தால் ஆப்பம் நல்லா இருக்கும்.
எதனால அப்படி ஆயிடுச்சு?
வந்தால் இங்கே சாப்பிடணும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வேறு எங்கேயுமே சாப்பிட்றது நல்லா இருக்காது.
இந்த ஆப்பம் வந்து ஈரோட்லேயும் கிடைக்கும், கிடைக்கும்.
ஈரோட்டில் வந்து இந்த மாதிரி கிடைக்காது. சட்டிக்கும் சம்மந்தமும் இருக்காது, இட்லிக்கும் சம்மந்தமும் இருக்காது.
ஓகே, அது எதனால அந்த காலத்துல இருந்து அது ஆப்பமா இருக்கு?
அப்படி சொல்ல தெரியல, நான் எப்படி சொல்றது. அதெல்லாம் ஆப்பம்னா இங்கே ஃபேமஸ்.
ஃபேமஸ். உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை வருஷமா ஃபேமஸ்?
ஃபேமஸ். நான் என் பொண்டாட்டி கட்டி இப்போ 25 வருஷம் ஆகி போச்சு.
25 வருஷம்.
வந்தால் இங்கே வந்து சாப்பிடாம போக மாட்டோம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வரப்போ கீழே மண்ணு தரையில் பாய் போட்டு தான் உட்கார வச்சு ஆப்போசிட் கடையிலேயே வரிசையாக உட்கார வச்சு தான் போட்டாங்க.
கடையிலேயே அப்படி சூப்பர்.
ஆனால் நல்லா இருந்துச்சு.
சாமான் நல்ல ஒரு
அப்போ வந்து 1.5 ரூபாய்க்கு நான் சாப்பிடும் போது.
இப்போ என்ன 25 ரூபா. 25 இயர்ஸ்ல ஒரு வருஷத்துக்கு 1.5 ரூபாய்.
விவசாயி தற்கொலை பண்ணிக்காம என்ன பண்ணுவான்?
எவ்வளோ ஆமாம்.
எப்படி மெத்தட் போட்ட பாத்தியா டீல? நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
நாங்கள் உள்ளே உட்காந்துருந்தோம் கடைக்குள்ளே. ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நேச்சுரலாக உட்காந்து சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு இல்லை. ஆஃப் பாயில் அங்கே போட்டுற போகிறோம்.
ஒன்னாவது போடுங்க.
ஆனியன் ஆம்லேட் போடலாம்.
ஆஃப் பாயில்ரா.
இல்லை ஃபுல் பாயில் போடுறோம். Full boil.
Full boil.
ஆஹா, ஆஃப் பாயில்.
விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு.
ஸோ கைஸ், இப்போ நம்ம வந்து ஆப்ப கடையெல்லாம் முடிச்சுட்டு Hogenakkal வந்தாச்சு.
ப்ரோ ஸ்கூலுக்கு போக போறாரு இப்பதான்.
டோராவின் பயணங்கள்.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
டிப்ரெஷன்ல இருக்கேன். டிரைவிங் தெரியாதுன்னு சொல்லி எல்லாரும் என்னை மன கஷ்டப்படுத்துறாங்க.
அண்ணா, அதுதானே உண்மை. நீங்கள் எல் போடுங்க.
ஆனா நான் நீட்டா கூட்டு எல்போர்டு கிடையாது. நான் 2 டைம்ஸ் கொல்லி போயிருக்கேன், 2 டைம்ஸ் ஊட்டி போயிருக்கேன்.
எல் 2 டைம்ஸ் கொல்லிமலை போயிருக்காரு. ஆனால் 2 lakhs time சொல்லிட்டாரு.
இப்படிதான் சொல்லுவேன் நான். அப்பதான் இவங்க அப்பவும் நம்ப மாட்டாங்க. என்னை ஏமாத்திட்டு என்னை ப்ரெஷர் பண்ணி எனக்கு பிரேக் எது ஆக்சிலேட்டர் எதுன்னு தெரியாத அளவுக்கு பண்ணிடுறாங்க.
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
இவர் இருக்கனால என்னால வண்டி ஓட்ட முடியல. இந்த கொடுமையெல்லாம் தாண்டி நான் கடைசியா ஈரோடு ரூம் சேர்க்கிற வரைக்கும் நீங்க தான் எனக்கு துணையா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ.
மக்கள் எங்கே கிளம்புறீங்க?
அவ்வளவுதான், ரைட் போதும்.
சிம்பான்சி. இதுதான் தமிழில் வைப்பாப்ல.
வந்து நின்னது குத்தமாடா.
பாருங்க, உள்ளே வந்தோடனே நிறைய மீன் கடைகள் இருக்கு. அவங்க அந்த அக்கா சமைச்சிட்டு இருக்காங்க பாருங்க.
அடுப்பு பார்த்து இந்த பக்கம் பாம்பு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பேர் வந்து சொடலை, என் பேர் கடலை. இப்போ வந்து நாங்கள் Hogenakkal ல ஓரமாக உட்காந்துருக்கோம்.
இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா அதுக்காக சொல்றேன்.
இப்போ நாங்கள் மீன் வாங்கி மீன் கழுவி சமைச்சு தருவாங்க.
சமைச்சு தருவாங்க. நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டு தண்ணி மசாஜ் குளியல் போட்டு வந்து சாப்பிட்டுட்டு
தண்ணி போட்டு தண்ணியில் ஊற்றிட்டு சாப்பிட்டு. ஆனால் இங்கே நல்ல ஜனத்தொகை அதிகமாக இருக்குது. இங்கே மக்கள் வரதோட மீன்காரர்கள் அதிகமாக இருக்காங்க. மசாஜ் மீன், மசாஜ் மீன்.
மசாஜ் அண்ட் மீன் தான். ஆக்சுவலாக இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
வாங்க இப்போ சாப்பிடுவோம். ஸ்ட்ரெயிட்டாக பசிக்குது. குளிக்கிறதும் என்னமோன்னு பண்ணுறோம். அடுத்தது பாருங்கள்.
எத்தனை தடவைடா?
அது புரியல. அது அப்படியே உங்களுக்கு மட்டும் சேஃப்டியா வேணுமா? நாங்க விழுந்தா பரவாயில்ல தண்ணிக்குள்ள.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
ப்ராப்ளமா இருக்கு. சுண்ணினா கொஞ்சம் கண்டம். ஃபஸ்ட் டைம் வந்து பர்சனில் வரேன். எனக்கு ரொம்ப நாள் பர்சனில் போகணும்னு ஆசை. நம்ம வீட்டுக்குள்ள போகணுன்ட்டு சூழ்நிலை வரல. ஆனால் இங்கே வந்து மாட்டணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
ராவணன் இங்க எடுத்ததா?
ஆமா, அங்க குதிப்பார்ல இது சில பார்த்தல, சித்து விளாக்ஸ்ல பார்த்தல.
அங்கெல்லாம் இங்கே எடுத்தாங்களா? இங்க பாருங்க மேலே தொங்கும் பாலம் இவ்வளோ சூப்பராக இருக்கு. ஒரு பயம் கலந்த ஒரு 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 அழகு இதெல்லாம் சொல்லலாம். இங்கே தண்ணி வருமானா? ஓ ஐயோ ஃபால்ஸு, ஐயோ ஃபால்ஸு.
நான்லாம் ஒரு ரெண்டு பேரும் இப்படி புடிச்சுக்கிறேன்.
இங்க பாருங்க, ஐயோ பயமா இருக்கு. ஈரமா அது பின்னாடி.
டேய் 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 டேய், மூஞ்சியும் மொகரையும்.
பயத்துல பின்னாடி முன்னாடி எல்லாத்தையும் இருக்கும்.
கடையே கொண்டு வந்துட்டாப்ல அண்ணன். இப்போ நம்ம வந்து மணல்மேடு அப்படிங்கிற ஒரு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். இந்த ஸ்பாட்டில் என்னன்னு பார்த்தா, இப்போ நம்ம நிற்கிற இடம் தமிழ்நாடு. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் கூட வராதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப பக்கம் இங்கேருந்து கர்நாடகாவுக்கு. அதுவும் இவரெல்லாம் வீரப்பனோட கோட்டைன்னு சொல்லுவாங்க இங்கே.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
எஸ்.
கோயந்தசாமி.
அவ்வளோதான், இங்கே மணல்மேட்லேருந்து கிளம்பி
ப்ரோ மசாஜ் லேடிஸாக ஜென்ஸ் பண்ணுறாங்களா?
ஆனா இங்க வந்தா பரிசல் வந்தா தான் ஒர்த்து.
வியூக்காக. ஸோ நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நாங்களும் ஒரு சில வீடியோஸில் தான் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. நமக்கு இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கணும். அவ்வளோதான்.
எப்படி ப்ரோ இப்படி இருந்தால் என்ன இருக்கும்?
சந்தோஷமா
சந்தோஷம் சந்தோஷம் இல்ல, ரஜினி மாதிரி இருக்கு.
சந்தோஷமா. ஏன் நாங்கள் போகாததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு போட்டுக்கு 2500 கேட்டாங்க ப்ரோ.
ஓட்டு 2500 ரூபாயா?
ஆமாம், ஒரு போட்டுக்கு 2500 கேட்டாங்க. ரெண்டு போட்டுக்கு 5000 வந்துச்சு.
பஸ்ஸு கூட காசு இல்ல, 601 ரூபா போட்டிருக்கேன். ஒரு ரூபாய் வேணாலும் நீ வச்சுக்க, அந்த 600 கூட ஐயா காசு வைவாடுறா.
Guys, now we are going to do massage. அண்ணன் தான் பண்ண போறாரு. பிரவீன் மசாஜ் ப்ரோ கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரே டைம்ல 10 பேர்த்தையும் பண்ணுவார். என் ப்ரோ?
இப்போதான் கைஸ் எனக்கு வந்து மசாஜ் முடிஞ்சு கொஞ்ச நேரம் வெயிலில் உட்கார சொல்லியிருக்காங்க. கண்ணு சுத்தமாக தெரில, எதை பார்த்து பேசுகிறேன்னு கூட தெரில.
5 minutes later.
ஒரு டீப் குளியலை முடிச்சுட்டு நல்லா மசாஜில் எடுத்துகிட்டு நல்ல குளியல். ஸோ சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த vlog-ஓட எண்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபைனலாக ஒரு ஸ்பாட் க்ரொக்கடைல் பார்க்குக்கு போகிறோம்.
அது அப்படிதான் இருக்கும்.
க்ரொக்கடைல் பார்க் வந்தாச்சு.
தண்ணி இருக்குது.
என்னங்க சார்?
இந்த வாடுகளை முதல்ல தண்ணிக்குள்ள ஒருத்தன் எட்டி பார்க்குறான் பாருங்க, கண்ணை மூடி சப்போட்டா.
ஐயோ ஆமாம், அம்மாடியோ எவ்வளோ பெருசு. இது நான் இவ்வளோ க்ளோஸாக வந்து ஒரு முதலையை பார்த்ததே இல்லை. தொடுற தூரம் தான் இருக்குது. பல்லு பார்த்தீங்களா இல்லையா, கோல்கேட் யூஸ் பண்ணியிருக்க போல. அலமோதலாகவே இருக்குது ரொம்ப நேரமா. தெரியாதனமாக உள்ளே விழுந்துட்டீங்க.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.